ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய ஃபிஃப்டீன் மினிட் சார்ட். ஸோ எனக்கு கொஞ்சம் கோல்டு இருக்குது. ஸோ அதனால் வாய்ஸ் கொஞ்சம் பிரேக் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே ஃபைன், நம்ம வந்து ஃபர்தராக இன்னைக்கான மார்க்கெட்டோட அனாலிசிஸ், ஐ மீன் நெக்ஸ்ட் வீக்கான மார்க்கெட்டோட அனாலிசிஸ்க்குள்ளே ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்துட்டு ப்ரீவியஸ் டேல, I mean last closing day Friday அன்னைக்கு நம்ம என்னென்ன சொல்லியிருந்தோம், ஸோ அது எப்படி ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்து வந்துடலாம். ஸோ ஃப்ரைடே அன்னைக்கு போட்டிருந்த வீடியோஸில், ஐ மீன் தேர்ஸ்டே அன்னைக்கு போட்டிருந்த வீடியோஸில் நான் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, இந்த பாயிண்ட்ல நமக்கு வந்துட்டு ஒரு கேப் இருக்குது. ஸோ நம்ம ப்ரீவியஸ்லி எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னன்னா ஒரு கேரக்டர் சேஞ்ச் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ கேரக்டர் சேஞ்ச் எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம ப்ரீவியஸ்லி பேசின மாதிரியே ஒன்ஸ் இந்த ரீஜன் கட்டானதுக்கு அப்புறம் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அண்ட் இதை பிரேக்கும் ஆச்சு. திருப்பி உள்ள வரப்ப நான் சொல்லியிருந்தேன் மார்க்கெட் இங்கேருந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ட்டு. அண்ட் பட் அன்னைக்கு மார்க்கெட் மேலே போச்சான்னு கேட்டிங்கன்னா கேப் அப் ஆயிடுச்சு. ஸோ கேப் அப் ஆனதுனால இந்த இடத்துல வந்துட்டு ஒரு லிக்விடிட்டி வாய்டு கிரியேட் ஆகிருக்கும். ஸோ லிக்விடிட்டி வாய்டு கிரியேட் ஆனோடனே நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, இந்த கேப்போட ரீஜனை வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்ல இந்த கேப்புக்குள்ள மார்க்கெட் எங்க வேணாலும் திரும்புறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லியிருப்பேன். அண்ட் எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து அந்த கேப்பை பக்கத்துல தான் திரும்பினுச்சு. அன்னைக்கு கேரக்டர் சேஞ்சோட டாப்ல திரும்பி இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதுவுமே நம்மளால கிளியர் கட்டா இங்கே தான் திரும்புங்கிறத நான் சொல்லலை. ஜஸ்ட் வந்துட்டு இந்த கேப்புக்குள்ள எந்த பாயிண்ட்ல வேணாலும் மார்க்கெட் திரும்புறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால இந்த கேப்புக்குள்ள இருக்கிறப்ப ட்ரேட் பண்ணாதீங்க. ஒன்ஸ் வந்துட்டு இந்த கேப்புக்குள்ள உங்களுக்கு ஒரு சாலிடான ரிவர்சல் தெரியுது, ஒரு ஸ்ட்ராங்கான பிடிஏல பட்டு ஒரு சாலிடான ரிவர்சல் தெரியுதுன்னா then we can go for up trend, or else நம்ம வந்து இந்த கேப்புக்குள்ள இருக்கிறப்ப ட்ரேட் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருப்பேன். அண்ட் மார்க்கெட் இங்கேருந்து ரிவர்ஸ் ஆனாங்க. ரிவர்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு நல்ல அப்பர் சைடு. பட் நான் என்ன எதிர்பார்த்தேன்னா அகைன் நம்ம ப்ரீவியஸ்லி சொன்ன மாதிரி மினிமம் மார்க்கெட் வந்துட்டு இந்த லெவல் வரைக்கும் வரணும். அதாவது twenty two thousand two hundred and twenty two. நான் இந்த லெவல் வரைக்கும் மார்க்கெட் மூமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் அந்த அளவுக்கு மார்க்கெட்டால மூவ் பண்ண முடியல. Almost twenty two thousand hundred and eighty கிட்ட நின்றுட்டாங்க. ஸோ நான் ப்ரீவியஸ்லி சொன்ன மாதிரி மார்க்கெட் வந்துட்டு இந்த ரேஞ்சை தாண்டி மேலே வந்தாங்கன்னா எனிவேர் பிட்வீன் இங்கேருந்து இதுக்குள்ள நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிறதுக்கு. ஸோ இங்கேருந்து இதுக்குள்ள ஃபுல்லாக லிக்விடிட்டி ட்ராப் ட்ராப் இருக்குது. ஸோ ஒன்ஸ் மார்க்கெட் இதுக்குள்ளே வந்தாங்கன்னா அந்த லிக்விடிட்டி ட்ராப் எல்லாத்தையுமே கெயின் பண்ணிட்டு அங்கேருந்து ஒரு பெரிய ரிவர்சல் கொடுக்கறதுக்கு சான்சஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். மேபி வந்துட்டு ஒரு இன்டர்மீடியட் டைம் ஃப்ரேமில் ஒரு ஸ்வீப் கொடுத்துட்டு, மேபி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் ஒரு ஸ்வீப் கொடுத்துட்டு மார்க்கெட் அங்கேருந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால தான் நான் மார்க்கெட் இந்த ரீஜனை டேப் பண்ணட்டும்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். பட் லாஸ்ட் வரைக்குமே எனக்கு ட்ரேட்ஸ் வந்துட்டு பிளேஸ் பண்ண முடியல. ஸோ கிளியர்லி பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போதைக்கு மார்க்கெட்ஸ் வந்துட்டு on longer time frame note market வந்துட்டு ஒரு அப்பர் ட்ரெண்டில் தான் இருக்காங்க. ஜஸ்ட் நான் சொல்கிறது வந்துட்டு டே டைம் ஃப்ரேம் ஒரு வீக்லி டைம் ஃப்ரேம்ல சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வீக்லி டைம் ஃப்ரேமில் I think இந்த பாயிண்ட்க்கு ஒரு ட்ரெண்ட் லைன் கூட வந்துட்டு இருந்துச்சு ட்ரெடிஷ்னல் ப்ரைஸ் ஆக்ஷன் படி. ஸோ வீக்லியில் டெய்லி டெய்லியில். ஸோ வெயிட் நான் உங்களுக்கு அதை கூட காட்டுறேன். யா எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த ரீஜன் கிட்ட ஒரு ட்ரெண்ட் லைன் வந்துட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த ட்ரெண்ட் லைனை ரீடெஸ்ட் பண்ணணும்னாலும் கூட ஸ்டில் நமக்கு வந்துட்டு ட்ரெடிஷ்னல் ப்ரைஸ் ஆக்ஷன் படி கிட்டத்தட்ட twenty two thousand four hundred வரைக்கும் மார்க்கெட் போய் ஆகணும். ஸோ அதை தான் நான் ப்ரீவியஸ்லி சொல்லியிருந்ததும் கூட. இப்போ மார்க்கெட் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேருந்து இந்த டுவெண்ட்டி டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ள மார்க்கெட் எங்கே வேணாலும் திரும்புறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னன்னா, மார்க்கெட் ஒன்ஸ் வந்துட்டு இந்த டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்குள்ள மார்க்கெட் மூவ் ஆயிடுச்சு, இல்லை twenty two thousand two hundred fifty இந்த இந்த ரீஜனை கிராஸ் ஆகிடுச்சு அப்படின்னா ஒரு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு நம்ம அந்த பாயிண்ட்லேருந்து செல் சைடில் மார்க்கெட் திரும்பி ஒரு பெரிய டவுன் சைட் மட்டும் கொடுக்கறதுக்கு. ஸோ அதனால எனிவேர் பிட்வீன் இந்த ரீஜனுக்குள்ள மார்க்கெட் என்ட்ரி ஆயிடுச்சுன்னா ஸ்விங் ட்ரேடிங்கை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுங்க. இன்ட்ராடேலையுமே பையிங் போங்க, பிரச்சனை கிடையாது. பட் உங்களுக்கு ஒரு சாலிடான கன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுன்னா மட்டும் பையிங் போங்க. But most of the time selling சைடில் ஃபோக்கஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க ஒன்ஸ் மார்க்கெட் இந்த ரீஜனுக்குள்ள மூவ் ஆகிடுச்சுன்னா. ஸோ எப்போ எப்போ நான் வந்துட்டு ஒரு அப்பர் ட்ரெண்ட் மூமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணா நம்ம இந்த ஆல் டைம் ஹையை பிரேக் பண்றப்ப. ஸோ இப்போ இந்த ரீஜனுக்குள்ள எனக்கு மார்க்கெட் வந்துருச்சுன்னா எந்த பாயிண்ட் வேணாலும் மார்க்கெட் திரும்புறதுக்கான சான்சஸ் இருக்கு. மோஸ்ட் லைக்லி இதோட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பக்கத்துல நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் திரும்புன்னு சொல்லிட்டு. ஸோ பட் பட் இது ஒரு அசம்ஷன் தான். மேபி இந்த region oh twenty two thousand four hundred பக்கத்தில் மேபி திரும்புறதுக்கு சான்சஸ் இருக்கு. பட் இது ஒரு அசம்ஷன் தான், எந்த பாயிண்ட் வேணாலும் திரும்பலாம். பட் மேபி இங்கே திரும்புறதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப மார்க்கெட்டில் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா இந்த ரீஜனுக்குள்ளே வரப்போ ஒரு டவுன் ட்ரெண்டை எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அண்ட் நாளைக்கான மார்க்கெட்லையும் க்ரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த பாயிண்ட் தான் சொல்லுவேன், twenty two thousand two hundred twenty two. So once இந்த பாயிண்ட் கட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அப்பர் சைடில் மொமெண்டம் கொடுத்தாலும் உங்களுக்கு ஒரு சாலிடான என்ட்ரி கிடச்சிச்சுன்னா எடுங்க, அப்படி இல்லைனா ட்ரேட் எடுக்க வேண்டாம். அண்ட் டவுன் சைடை பொறுத்த வரைக்கும் நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட் எதுவும் கிடையாது. இந்த பாயிண்ட்டை மட்டும் ரொம்ப முக்கியமாக மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, இருபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ரெண்டு. அந்த பாயிண்ட் கிட்ட மேபி மார்க்கெட் ஒரு ரியாக்ஷன் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த ரியாக்ஷனுங்கிறது உங்களோட என்ட்ரி மாடலுக்குள்ள வந்துச்சுன்னா நீங்க கன்சிடர் பண்ணலாம் ட்ரேட் எடுக்க, அப்படி இல்லைனா ட்ரேட் எடுக்க வேண்டாம். அண்ட் then இப்போதைக்கு என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் ஈக்விட்டி மார்க்கெட்ல ஸ்விங் ட்ரேடிங் பண்றீங்கன்னா அதுக்கு ஒரு கரெக்டான டைம் இல்லை. இன்ட்ராடே பண்ணுங்க, பட் ஸ்விங் ட்ரேடிங் பண்றதுக்கு இது ஒரு கரெக்டான டைம் கிடையாது. அண்ட் நீங்க என்ன பண்ணாலுமே நிஃப்டியோட மூமெண்டமையும் ஒரு சைடில் பார்த்துக்கோங்க. nifty அப்பர் ட்ரெண்ட்ல இருந்துச்சுன்னா மட்டும் நீங்க அங்கேயும் போயிட்டு பை பண்ணலாம், ஸ்டாக்ஸ்ல பை பண்ணலாம், அப்படின்னா பண்ண வேண்டாம். ஸோ இதுதான் ஓவரால் என்னோட அவுட்புட்டாக இருக்கும். நாளைக்கான மார்க்கெட்டில் crucial point twenty two thousand two hundred twenty two. Once market அது கட் ஆச்சுன்னா மேபி உங்களுக்கு ஒரு நல்ல கன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சுன்னா காலில் போங்க. இல்லை மார்க்கெட் அங்கேருந்து ரிவர்ஸ் ஆனாங்கன்னா நம்ம வந்து புட் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ இதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸாக இருக்கும் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். And then moving on to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட fifteen minute charts. And exactly bank நிஃப்டின்னு அதே தான் சொல்லியிருப்பேன். இந்த பாயிண்ட் கிட்ட ஒரு கேப் இருக்கு. ஸோ மார்க்கெட் மேபி இந்த கேப்புக்குள்ள வரப்ப ரிவர்ஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இந்த பட் இந்த கேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட்ல ரிவர்ஸ் ஆயிட்டாங்க. ஸோ எக்ஸாக்ட்லி சொன்னா கேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட் இங்கே தான். கேப்பை டச் பண்ணிட்டு அங்கேருந்து டேரக்ட் ரிவர்சல். பட் nifty அளவுக்கு ஒரு அப்பர் ட்ரெண்ட் கொடுக்க முடியல பேங்க் நிஃப்டியால. அண்ட் ஈவன் வந்துட்டு இந்த எக்ஸ்பான்ஷனை நீங்கள் கம்பேர் பண்ணீங்கன்னா, அதாவது மார்க்கெட் இங்கேருந்து கீழே வந்திருக்கு. ஸோ இதோட எக்ஸ்பான்ஷனை கம்பேர் பண்ணுறப்ப மார்க்கெட் எக்ஸாக்டாக ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்ல போய் நிற்குது. ஸோ ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்ங்கிறது கரெக்டாக forty seven thousand. So forty seven தௌசண்ட்ங்கிறது நாளைக்கான மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப க்ரூஷியலாக இருக்கும். ஸோ இந்த ரீஜனை மார்க் பண்ணிக்கோங்க. ஃபார்ட்டி செவன் தௌசண்ட்னா எக்ஸாக்ட்லி இந்த ரீஜன். ஸோ ஃபார்ட்டி செவன் தௌசண்ட்க்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆச்சுன்னா நீங்கள் வந்து கால் ஆப்ஷன் சைடில் போகலாம். ஸோ எக்ஸாக்டாக இந்த பாயிண்ட். ஸோ ஃபார்ட்டி செவன் தௌசண்ட்க்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆச்சுன்னா நீங்கள் கால் ஆப்ஷன் சைடில் போங்க. ஆர்எல்ஸ் மார்க்கெட் அது கீழே இருக்கிறப்ப, அதாவது செவன்டி தௌசண்ட் மேலே காலும் அது கீழே இருக்கிறப்ப புட் ஆப்ஷன் சைட்லேயே ஃபோக்கஸ் பண்ணுங்க. அண்ட் then நம்ம ப்ரீவியஸ்லி சொன்ன மாதிரியே ஒரு பாயிண்ட்ல ஈக்குவல் ஹைஸ் ஃபார்ம் ஆகுது, இந்த மாதிரி வந்துட்டு டபுள் டாப்போ இல்லை டபுள் பாட்டமோ கிளாசிக் ப்ரைஸ் ஆக்ஷன் படி டபுள் டாப்போ இல்லை டபுள் பாட்டமோ ஃபார்ம் ஆகுது அப்படின்னா Market most of the time ஒரு ஃபேக் அவுட் மாதிரி கொடுத்துட்டு அங்கேருந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதுதான் நம்ம டெக்னிக்கல் டேர்ம்ஸ்ல லிக்விடிட்டி ஸ்வீப்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கு. அண்ட் நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட் பேங்க் நிஃப்டிக்கு டவுட்டே கிடையாது, ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் தான். ஸோ ஃபார்ட்டி செவன் தௌசண்ட்க்கு மேலே உங்களுக்கு கிளியர் கட்டான க்ளோசிங் தெரிஞ்சு உங்களோட என்ட்ரி மாடல் படி உங்களுக்கு என்ட்ரி கிடச்சுன்னா go for call option until or unless அது கீழே ஸ்டெயின் ஆகிறப்ப புட் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அண்ட் நாளைக்கான மார்க்கெட்டில் nifty அண்ட் பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்ஸ் நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் மேபி இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் குளோபல் மார்க்கெட்ஸை பற்றியோ இல்லை வந்துட்டு எஃப்ஐடிஐ டேட்டாவை பற்றியோ பார்க்கறதுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை. Because last two days லீவுங்கிறதுனால global markets பெருசாக இம்பாக்ட் பண்ணாது. ஈவன் இன்னைக்கு நைட் ஓப்பன் ஆகி அது நாளைக்கு காலைல தான் இம்பாக்ட் ஆகும். ஸோ அதுவுமே எனக்கு என்னன்னு கிளியர் கட்டாக தெரியாது. ஸோ அதனால் நம்ம அதை பற்றி பெருசாக பேச போகிறது கிடையாது. அண்ட் then FIDI டேட்டாவுமே நமக்கு ஃப்ரைடே அன்னைக்கு போட்ட டேட்டாஸ் வந்துட்டு மண்டே அன்னைக்கு எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்கிறதும் தெரியல. ஏன்னா நான் ரெண்டு நாளாக நியூஸஸும் பார்க்கல, எனக்கு கொஞ்சம் ஃபீவராக இருந்துச்சு. ஸோ ரெண்டு நாளாக எதுவுமே நான் பார்க்கல, மார்க்கெட்டை பற்றி எதுவுமே பார்க்கல. ஸோ அதனால் இப்போதைக்கு வெறுமனே ப்ரைஸ் ஆக்ஷனை வச்சு மட்டும் சொல்லியிருக்கேன். அண்ட் குளோபல் மார்க்கெட்ஸை பெருசாக நான் இப்போதைக்கு எதுவும் எந்த கம்பேரிசனும் பண்ணலை. ஸோ வெறுமனே இந்தியன் மார்க்கெட்ஸை வச்சு இந்தியன் மார்க்கெட்ஸோட ப்ரைஸ் ஆக்ஷனை பார்க்குறப்ப இதுதான் என்னுடைய அனாலிசிஸாக இருக்குது. நாளைக்கான மார்க்கெட்டில் மேபி நான் ராங்காக கூட இருக்கலாம், ராங்காக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இவ்வளோ தான் சிம்பிள். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, மேபி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until this is Karan signing off from Master Trades.